பாண்டிய அரசர் ஒருவர் நீதி நெறி தவறாம ஆட்சி நடத்திட்டு வந்தாரு. அவரோட ஆட்சியில் கொலை கொள்ளை எதுவும் இல்லாம மக்கள் நிம்மதியா வாழ்ந்து வந்தாங்க. அந்த காலத்துல எல்லாம் ராஜாக்கள் மக்கள் நலன்களை அறிய மாறு வேஷம் போட்டு இரவு நேரங்கள்ல நகர்வலம் வர வழக்கமும் இருக்கு. அது மாதிரி இவரும் ஒரு நாள் இரவு சேவகன் போல மாறு வேஷம் போட்டுக்கிட்டு நகர் சோதனை செய்ய போனாரு.
பெரிய தெருக்களை சுற்றி வந்தவர் இறுதியில அந்தணர்கள் வாழும் ஒரு தெருவுக்குள்ள நுழைஞ்சாரு. அந்த தெரு மிகவும் சிறியது. அதில் ஏறத்தாழ ஒரு ஐம்பது வீடுகள் இருந்தது. இரவு நேரம் ஆனதால எல்லா வீடுகளின் கதவும் அடைக்கப்பட்டு இருந்தது. மக்கள் நடமாட்டம் இல்லாததால தெருவே மிகவும் அமைதியா இருந்தது. ஆனா தெருவோட கடைசியில இருந்த ஒரு வீட்டில் மட்டும் பேச்சு குரல் கேட்டது. அது கீரந்தன் எனும் அந்தணர் வீடு. அங்கு அவரோட மனைவியும் அவரும் மட்டும்தான் இருந்தாங்க. மன்னன் அந்த வீட்டை கடக்க முயன்ற போது அவர்களோட பேச்சு குரல் அவரோட காதில் விழுந்தது.
மிகவும் ஏழையான கீரந்தை தான் மனைவி கிட்ட சொல்றாரு, நான் காசிக்கு போய் நம்ம வாழ்வுக்கு தேவையான பொருள் ஈட்டி வருகிறேன், அது வரைக்கும் நீ இங்கேயே பத்திரமா இரு அப்படின்னு. அதுக்கு அவங்க மனைவி சொல்றாங்க, நீங்க என்னை தனியா விட்டுட்டு போயிட்டா என்னை யார் காப்பாத்துவாங்க அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்றாரு, நாட்டு மக்களை காப்பது அரசரோட கடமை, அதனால அவரே உன்னையும் காப்பார் அப்படின்னு. இதையெல்லாம் கேட்ட ராஜா ரொம்ப சந்தோஷமாகிட்டு அரண்மனைக்கு போயிடுறாரு. மறுநாள் ராஜாவுக்கு முந்தைய நாள் இரவுல நடந்த சம்பவங்கள் ஞாபகம் வருது. பொருள் ஈட்டி வர சென்ற கீரந்தை திரும்பி வர வரைக்கும் அவரோட மனைவியை காப்பாத்தணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால தினமும் மாறு வேஷத்துல நகர்வலம் வரும்போதெல்லாம் கீரந்தையோட மனைவிக்கு தீங்கு நேராத வண்ணம் பாதுகாத்தாரு ராஜா. மாதங்கள் கடந்தது. ஒரு நாள் ராத்திரி அந்த அந்தணரோட வீட்டில் ஆண் குரல் கேட்டது. உள்ள இருக்கிறது யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிற எண்ணத்துல ராஜா கதவை தட்டுறாரு. வீட்டுக்குள்ள இருந்து கீரந்தையோட குரல் கேட்டது. ராஜா நள்ளிரவுல கதவை தட்டினதால அந்த அந்தணர் தன்னோட மனைவிய சந்தேகப்படுவாரு அப்படின்னு நினைச்சு கவலை அடைஞ்சார் ராஜா. உடனடியா அந்த தெருவுல இருந்த அனைத்து வீடுகளோட கதவுகளையும் தட்டிட்டு அரண்மனைக்கு போயிடுறாரு. கதவு தட்டுற சத்தத்தை கேட்டு விழிச்ச மக்கள் யாரோ திருடன் தங்க தெருவுல பூந்துட்டாங்க அப்படின்னு நினைச்சு காலையில ராஜா கிட்ட முறையிடணும்னு முடிவெடுத்தாங்க. மறுநாள் அரசவை சென்ற மக்கள் அரசரிடம் நடந்ததெல்லாம் சொல்லி கதவை தட்டின திருடனை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்றாங்க.
இதை கேட்டதும் ராஜா சொல்றாரு, சரி நான் திருடனை கண்டுபிடிக்கிறேன், ஆனா திருடன் கிடைச்சா நீங்க என்ன செய்வீங்க, என்ன தண்டனை கொடுப்பீங்க அப்படின்னு கேக்குறாரு. அதுல சில பேர் திருடனோட கையை வெட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. சட்டென எதையும் யோசிக்காத ராஜா தன்னோட கையை வெட்டிட்டாரு. இதனை பார்த்து அதிர்ச்சி அடைந்த மக்கள் கதறினாங்க. அதுக்கப்புறமா ராஜா உண்மையை சொல்றாரு, நான் கீரந்தனோட மனைவிய காக்க தான் வந்தேன் அப்படின்னு. அரசனோட நீதியை கண்டு மக்கள் நெகிழ்ந்தாலும் அவரோட கை வெட்டப்பட்டதால வேதனை அடைஞ்சாங்க. அதுக்கப்புறம் மக்கள் எல்லாம் சேர்ந்து தங்கத்துல ஒரு கையை செஞ்சு பாண்டியனுக்கு பொருத்தினாங்க. அதுக்கப்புறமா தான் நீதிக்கு இலக்கணமாக இருந்த பாண்டிய மன்னனுக்கு பொற்கை பாண்டியன் என பெயர் வந்தது.